பீகாரைச் சேர்ந்த ஆறு புள்ளி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் தமிழக வாக்காளர்களாக சேர்க்கப்பட வாய்ப்பு உள்ளதாக வெளியாகியிருக்கும் தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கோவை, திருப்பூர், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகளவில் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் பணியாற்றி வருகின்றனர். இதனால் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்று அஞ்சப்படுகிறது. ஏற்கனவே இந்த விவகாரம் தொடர்பாக காங்கிரஸ் கட்சி தேசிய அளவில் பேசத் தொடங்கியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் விசிக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
வடமாநிலங்களிலிருந்து வருகை தந்திருக்கிற, இங்கே வந்து வேலை செய்து கொண்டிருக்கிற பீகார் உள்ளிட்ட மாநிலத்தை சார்ந்தவர்கள் லட்சக்கணக்கானோர் உள்ளனர். அவர்களை வாக்காளர் பட்டியலிலே இணைக்கிற முயற்சி இருப்பதாக தெரிகிறது. பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய சிறுபான்மையினர் மற்றும் தலித்துகளின் வாக்குகளை நீக்குவதற்குரிய முயற்சிகளும் மேற்கொள்ளப்படலாம் என்ற ஐயம் எழுந்துள்ளது. ஆகவே இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் வழக்கு தொடுத்திருக்கிறோம். நீதிமன்றத்தின் மூலம் தீர்வை எதிர்பார்க்கிற அதே வேளையில் அரசியல் சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைந்து தேசிய அளவில் இதற்கு எதிராக போராட வேண்டிய தேவை எழுந்துள்ளதாக கருதுகிறோம். எனவே இது குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதனை எதிர்கொள்வதற்குரிய நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
அந்த வட இந்திய வாக்காளன் முழுக்க முழுக்க பிஜேபி வாக்காளன் தான். ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுங்கிறது திட்டமே அதுக்கு தான். அவன் கொண்டு வந்தாங்க. சரி சரி உழைக்கிறான், வேலை செய்யறான், சரி குடும்ப அட்டை கொடுத்தா சாப்பிட்டு போகணும். தேர்தல்னா வாக்கை போய் அவன் மண்ணில் செலுத்திட்டு வர வேண்டியது. நீ இங்க கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சுது. ஒரு நிலம்தான் இருக்கு, இமய வர இருந்து குறுகி குறுகி கொண்டாந்து இந்த காலடியில நீத்தி வச்சிருக்க. இப்ப இந்த நிலத்தை ஏற்கனவே கடத்த இருக்கெல்லாம் இந்தி, எல்லா இடங்களையும் இந்தி. ஏன்னா இந்திக்காரன் வர்றான்னு மருத்துவமனைக்கு போனா இந்தியில எழுதிருக்குது. ஏன்னா இந்திக்காரன் தான் இங்க இந்திக்காரன் வரான், அவனுக்கு வசதிக்குன்னு இருக்கிற. அப்ப இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமா இது மாறாங்க என்ன உறுதி இருக்கு? வாக்குரிமை கொடுக்க கூடாது, வாக்குரிமை கொடுக்க கூடாது, வாக்குரிமை கொடுக்க கூடாது. நீங்க இரு, தேர்தல் வரும்போது நீ போய் உன் மண்ணில் ஓட்ட போட்டு வா. எங்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றி, மொழியிலிருந்து வெளியேற்றி, சிறுக சிறுக வெளியேற்றி, உழைப்பிலிருந்து வெளியேறிட்டா நீ அடுத்து இந்த உழைப்பின் தேவை அப்படியே இருக்குது. இந்த தேவையை வந்து வட இந்திய நிறைவு செய்யும் போது இவன் தவிர்க்க முடியாத ஆளா மாறிடுவான். இப்ப ஐநூறு ரூபாய்க்கு வேலை செய்யறான், ஐயாயிரம் சொன்னான்னா என்ன பண்ணுவீங்க? தவிர்க்க முடியாத தேவையாய்விட்ட பிறகு அவன் சொல்றதான் கட்டணம், அவன் சொல்றதான் கூலி. அப்ப நீங்க வழியே தான் போயிடுவான். இன்னைக்கு முதலாளி கூலியா வந்து என்கிட்ட இருக்கிறவன் ஐந்து ஆண்டுகளா முதலாளியா மாறிடுவான், கூலியா ஆயிருவேன். இதான் உலகங்க இருக்கிற வரலாறு.
அப்படிதான் வணிகம் செய்ய வந்தவன் எங்களை அதிகாரத்தை செலுத்தி அடிமையாக்குனான். அரசு நம்ம பிள்ளைகளினுடைய திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு இந்த மது பழக்கங்களை ஒழிக்கணும். முதல்ல அவன் என்ன எல்லாரும் சொல்றாங்க, தினம் காசு கொடுத்துறான் ஆயிரம் ஆயிரம், மூணு நாளைக்கு வர்றான், அந்த மூவாயிரத்தை வச்சுக்கிட்டு நாலு நாளைக்கு குடிச்சிட்டு படுத்துக்கிறான், அப்ப வேலைக்கு வர மாட்டேங்கிறான். இவன் அப்படி கிடையாதுங்கிறாங்க. இப்ப நான் என்னோட அரசுன்னா நான் என்ன செய்வேன்? நீங்க ஒரு இருநூறு பேர் கேளுங்க, ஆண்ல இத்தனை பேர், இருநூறு பேர் இத்தனை பேர், எனக்கு படிச்சவன் இத்தனை படிக்காத இவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா என்கிட்ட பதிவு இருக்கும், உங்களுக்கு அனுப்பிடுவேன். மாச சம்பளத்தை என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நான் கொடுத்துருவேன். இல்லை நீங்களே கொடுத்துட்டு எனக்கு கையெழுத்து வாங்கினா அப்படி பண்ணி அப்படிதான் பண்ணணும். கேரளா அப்படி தானே பண்ணுது. இவர் விவசாயி வர்றாரு, அலுவலகத்துக்கு வர்றாரு, எனக்கு ஐம்பது ஆள் வேணுங்க கருத இருக்க, வண்டி நீங்க அனுப்புறீங்களா நாங்க அனுப்பிடுவா, நீங்களே அனுப்பிடுங்க. சாப்பாடு மதிய உணவு கொடுத்துருவாரு. இங்க வந்துருவாங்க ஆறு மணிக்கு, வண்டியில ஏத்தி கொண்டு இறக்கிடுவான். நிலத்தை அறுத்துட்டு வெளியில வரும்போது பணத்தை இவர் கொடுத்தாலும் சரி, எங்க அலுவலகத்துல கட்டிட்டாலும் சரி, நாங்க ஊரிய கூலிய ஊதியத்தை கொடுத்துருவோம். அரசு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு முந்நூறு ரூபா கொடுக்குதா, முதலாளி இவர் ஐநூறு ரூபா கொடுக்குறாரா, சேர்த்து எண்ணூறு ரூபாயை என் மக்கள்கிட்ட கொடுத்துருவோம். உழைப்பும் பயன்பட்டுருது, வறுமையும் போயிருது. பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்லாம் இருக்கிறாங்கல்ல, இங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வேலை என்ன? ஒரு அலுவலகம் எத்தனை பேரு எல்லாம் நூறு நாள் வேலை பதிவு பண்ணி வச்சுக்க. மனித அறிவாற்றல், மனித உடலாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடு வாழும் வளருமா? உட்கார்ந்துரு சம்பளம் தரேன்னு சொல்ற நாடு வாழும் வளருமான்னு நீங்க யோசிச்சுக்கிறீங்க. நீங்க அந்த மாதிரி செய்யறது இல்ல. நீங்க அவன் அவனை வந்து வலுக்கட்டாயம் ஒரு நாளைக்கு தொடர் வண்டியில ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் வந்து இறங்கிட்டே இருக்கான். நீ இந்திய தானடா எதிர்த்த, நான் இந்திக்காரனே இந்திய திணிக்கிறோம் எதுக்குற, இந்திக்காரனே திணிக்கிறோம், இப்ப தவிர்க்கவே முடியாது. அவனோட பேசுறதுக்கு எங்காலு அவன் இவன்கிட்ட வேலை செய்யறான், அவன்கிட்ட காடிகராக பாணிகரே சல்தி ஆரோன்னு இவன் பேசிக்கிறான். அடிக்கிறான்ல, திருப்பூர்ல அடிக்கிறான்ல, திருப்பூர் ஈரோட்டில் இருக்கிற தொழிற்சாலை, தமிழனுடைய தொழிற்சாலையில தமிழர்களுக்கு வேலை கொடுக்காதேன்னு போராடுறான் அவன். இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா பாத்துக்கிறீங்க. எண்பது கோடி ஏழைகளை வச்சிருக்க நாடு, எண்பது கோடி ஏழைகள், இருபத்தெட்டு கோடி பேர் தினம் இரவு உணவு இல்லாம தூங்க போறான்னு சொல்ற நாடு பாருங்க எப்படி இருக்குன்னு.
எதிர்காலத்துல இது எதை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
அவ்வளவுதான். இந்த ஒரு நிலத்தையும் விட்டுட்டு ஈழத்துல அடிச்சு எங்களை விரட்டினா, அண்டி ஒண்டி பிழைக்க வந்த சிங்கள நாடை தனதாக்கி கொள்ள எங்களை அடிச்சு விரட்டினா, நாங்க அகதியா வந்தாது நிக்க ஒரு இடம் இருந்துச்சு. இங்கிருந்து அடிச்சு விரட்டினா எங்க போவோம்னு நீங்களே வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க. விரட்டுவான். நான் என் தாய் மீது, என் தமிழ் மீது, என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், உறுதியா விரட்டுவான். நீ எங்கேயும் போக முடியாது, சாவதை தவிர உனக்கு வழி கிடையாது. அடிச்சு விரட்டுவான். நிலமற்ற அடிமையாகி அனாதையாகி அகதியாகி நாடோடியா திரிவேன்.
இந்த விவகாரத்தில் திமுக என்ன செய்யப் போகிறது என்பதே பலரின் கேள்வியாக எழுந்துள்ளது. இந்த நிலையில் அமைச்சர் துரைமுருகன் பேசுகையில், பீகார் வாக்காளர்கள் விவகாரம் குறித்த கேள்விக்கு பீகாரைச் சேர்ந்தவர்களுக்கு அவர்களின் சொந்த ஊரிலேயே வேலை ஏற்படுத்திக் கொடுத்திருந்தால் இங்கு வந்திருக்க மாட்டார்கள். தற்போது இங்கு பணி செய்து வருகிறார்கள். இப்போது இது மிகப்பெரிய பிரச்சனை. ஏனென்றால் பீகாரில் உயிரோடு இருப்பவர்களை எல்லாம் இல்லை என்று சொல்லி வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கிவிட்டார்கள். அதுபோல் தமிழ்நாட்டில் செய்ய முடியாது. அதேபோல் வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் லட்சக்கணக்கில் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக மாறும்போது நிச்சயம் அரசியலில் தாக்கம் இருக்கும் என்று தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் மட்டும் பீகாரை சேர்ந்த ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இணைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அரசே சொல்லியிருக்குது, மத்திய அரசு. ஸோ வெளி மாநிலத்தை சேர்ந்த இவ்வளோ லட்சம் பேர் இங்கே வாக்காளர்களாக ஆக வாய்ப்பு எப்படி பார்க்குறீங்க?
அந்த மாதிரி நம்ம ஊரில் போட முடியாது. அதனால இது ஒரு கிரானிக்கல் ப்ராப்ளம். இதை தலைவர்கள் தான் அணுகுமுறை செய்யணும்.
இந்த மாதிரியான வெளி மாநிலத்தவர் வந்து இங்க லட்சக்கணக்கில் வாக்காளர்களாக மாறும்போது ஃபியூச்சர்ல வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அரசியல் மாற்றத்துல
நிச்சயமா நீங்கள் சொல்கிற கருத்தை நான் ஒத்துக்கிறேன்.
உண்மைதான், வடமாநில வாக்காளர்களை தமிழக வாக்காளர்களாக சேர்த்தால் எதிர்காலத்தில் சீமான் சொல்வதைப் போல் நாம் நம் மண்ணில் இருந்து விரட்டப்படவும் வாய்ப்புள்ளது.